இப்போ ரெண்டு மூணு நாளாவே நம்ம சோஷியல் மீடியாஸ்லையும் சரி, நியூஸ் சேனல்ஸ்லையும் சரி, நம்ம கேள்விப்படுற ஒரே பேர் Nimisha Priya. இப்போ எல்லாருக்கும் நடுவில் கேள்விகள், ஒரு சில கேள்விகள் ஓடிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யார் இந்த Nimisha Priya, எதுக்காக இவங்க யெமன்ல வந்து தூக்கில போட போறாங்க, அப்படி அங்க என்னதான் நடந்தது, இவங்க எதுக்காக யெமன் போனாங்க அப்படின்ற இந்த மாதிரி ஒரு சில கேள்விகள் தான் நம்ம எல்லாருக்கும் நடுவுலையுமே ஓடிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு Nimisha Priya யாரு, அவங்க என்ன பண்ணாங்க, எதுக்காக அவங்க மேல இந்த கேஸ் போட்டிருக்காங்க, அதுல அவங்க தூக்கு அப்படின்றத வந்துட்டு எதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கிட்ட சொல்லி அவங்களையும் பண்ண வைங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது தான் நீங்க எங்களுக்கு தர பெரிய என்கரேஜ்மெண்ட். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to People Power. நான் உங்கள் பிரபு. இன்னைக்கு நம்ம Nimisha Priya கேஸ் தான் பார்க்க போறோம். அப்படி யெமன்ல என்ன நடந்தது, எதுக்காண்டி இவங்களை வந்து தூக்கில போட போறாங்க அப்படின்றதா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கேரளால இருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான நர்ஸ்கள் ஃபாரினுக்கு வேலைக்கு தேடி வந்து போறாங்க. அப்படி போனவங்கள ஒருத்தவங்க தான் Nimisha Priya. கேரளாவை சேர்ந்த இவங்க ஒரு மிக ஏழ்மையான குடும்பத்துல வந்து பிறக்கிறாங்க. பிறந்து நர்சிங்லாம் படிச்சு முடிக்கிறாங்க. படிச்சு முடிச்ச இவங்க தன் வாழ்க்கையை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிறதுக்காண்டி, தனக்கு ஒரு நல்ல ஃபியூச்சரை கிரியேட் பண்றதுக்காண்டி எப்படி பல கனவுகளோட நம்ம ஊர்ல இருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு கிளம்புவாங்களோ அந்த மாதிரி இவங்களும் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல யெமன் போறாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலிஸ் யாராவது இந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்தாங்கன்னா நீங்க கேட்டு பாருங்க, அங்க எவ்வளவு மலையாளி நர்சஸ் வந்து ஒர்க் பண்றாங்க அப்படின்னு. இன்ஃபேக்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின்ல ஆல்மோஸ்ட் நர்சஸ் வந்து முக்காவாசி பேர் வந்து நம்ம கேரளாவை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அந்த வழியில நிமிஷ பிரியாவும் டூ தௌசண்ட் எயிட்ல யெமன்ல ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், சனா அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு வேலைக்கு போறாங்க. பட் இவங்க இருக்கிற எல்லா இடத்தையும் விட்டுட்டு இவங்க யெமனை சூஸ் பண்ணதுதான் வந்துட்டு ஒரு பெரிய மிஸ்டேக் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா யெமன் பேசிக்கலி ஒரு பொலிட்டிக்கலி அன்ஸ்டேபிள் கண்ட்ரி. அந்த கண்ட்ரியில உள்ளூர் கிளர்ச்சியாளர்களும் சரி, சிவில் வார்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு ரொம்பவே அங்கே போய்கிட்டு இருக்கும். ஏன் இதுக்கும் மேல யெமன்ல தான் நம்ம ஹவுதீஸ்னு சொல்லப்படுற அந்த அமைப்புமே இருக்கு. ஸோ இப்படி ஒரு பொலிட்டிக்கலி அன்ஸ்டேபிள் ஊருக்கு இவங்க டூ தௌசண்ட் எயிட்ல வந்துட்டு இவங்க அங்கே வேலைக்கு போறாங்க. ஆரம்பத்துல நிறைய ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு இவங்க வந்து வேலை செய்யறாங்க. அதிலிருந்து கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ்ல அவங்க நம்மளே ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணா என்ன அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த கிளினிக் ஸ்டார்ட் பண்ற முயற்சியும் அவங்க எடுக்கிறாங்க. பட் எமனிலால ஒரு செக் இருக்கு. அந்த செக் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எமனிலால இருக்க யாராவது ஒருத்தர் வந்துட்டு அங்க, அதாவது யெமனை சேர்ந்த ஒருத்தர், அந்த நேஷனாலிட்டியை சேர்ந்த ஒருத்தரை வந்துட்டு பிசினஸ் பார்ட்னரா வச்சுக்கிட்டா மட்டும்தான் அங்க வந்து ஒரு பிசினஸை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஒரு கிளினிக் இவங்க இவங்களோட ஃபீல்ட் படி ஒரு கிளினிக்கை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ அப்படி அவங்க வந்துட்டு இந்த கிளினிக் ஸ்டார்ட் பண்றதுக்கு தேடி அவங்க தேர்ந்தெடுத்த பிஸ்னஸ் பார்ட்னர் தான் தலால் அப்தோ மெக்தி அப்படின்ற ஒரு எமனி நேஷனல். அவங்கள தான் வந்து இவங்க பிஸ்னஸ் பார்ட்னரை சேர்த்துட்டு கிளினிக் ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ எல்லாமே நல்லா தானே போயிட்டு இருக்கு. ஃபாரினுக்கு வேலைக்கு போனாங்க, அங்கே பல ஹாஸ்பிட்டலில் வேலையும் செஞ்சிருக்காங்க.
கூடையில இந்தியாவுக்கு வந்து கல்யாணமும் பண்ணியிருக்காங்க, நிறைய சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னு எல்லாரும் யோசிக்கலாம். பட் இங்கிருந்து தான் வந்து பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஸோ இவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு கிளினிக்கை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆரம்பத்துல இவங்களுக்கும் மெக்திக்கும் நடுவில் எல்லாமே நல்லா போய்கிட்டு இருந்தாலும் மெக்தி கா போக போக அவரோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிக்கிறாரு. அதாவது நிமிஷா வந்து ஹராஸ் பண்றது, அது போக வந்துட்டு அங்கிருந்து வந்துட்டு ஃபண்ட்ஸை வந்துட்டு இவர் வந்து எடுக்கிறாரு. அதாவது கிளினிக்ல வந்து பேஷண்ட்ஸ் பார்த்து அவங்க சம்பாதிக்கிற காசெல்லாம் வந்து இவர் எடுத்துட்டு போறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதனால காலப்போக்கில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கடுப்பான நிமிஷா இதனால வந்து ரொம்பவே மனசு உடைஞ்சிடுறாங்க. இந்த மீன் டைம் மெக்தி நிமிஷாவோட பாஸ்போர்ட்டையும் பிடுங்கி வச்சுக்கிறாரு. யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு, ஒரு ஏன் நம்மளே கூட எடுத்துக்கலாம், கஷ்டப்பட்டு அங்க ஒரு வேலைக்காண்டி நம்ம வாழ்க்கையை எப்படியாவது முன்னேற்றிடணும், நம்ம வாழ்க்கையை செட்டில் ஆகணும் அப்படின்ற ஒரு போராட்டத்துக்காண்டி அங்க போய் வேலை செஞ்சு சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தா அங்க வந்து ஒருத்தன் இப்படிலாம் பண்ணா அப்படின்னா அது வந்து எப்படி இருக்கும்? அதுலயும் பாஸ்போர்ட்டையும் பிடிங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா யோசிச்சு பாருங்க, பாஸ்போர்ட் இல்லாம அங்க இருந்தாவே இல்லீகல். நம்ம பாஸ்போர்ட் இல்லைன்னா நம்ம ஊருக்கே திருப்பி வர முடியாது அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து கார்னர் பண்ணப்படுறாங்க. ஸோ இந்த பிரச்சனை இவங்க கிளினிக்குக்கும் அவருக்கும் இருக்கிற ஒரு நடுவில் இந்த சண்டையில மாட்டிக்கிட்ட நிமிஷா எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறது அப்படின்னு வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் இவங்க வந்துட்டு ஒரு ஜெயில் வார்டனை பாக்குறாங்க. நம்ம ஜெயில் வார்டன்னு சொன்னோன்னே இங்க நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, இந்த தலால் அப்தோ மெக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆள் மேல ஆல்ரெடி நிறைய கேசஸ் இருந்திருக்கு. இவர் ஜெயிலையும் இருந்திருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட நேரத்துல தான் நிமிஷா வந்து இவர் இந்த மெக்தி ஜெயில இருந்த அந்த ஜெயில் வார்டனே பார்த்து வந்துட்டு ஒரு ஐடியா கேட்குறாங்க, என்ன பண்றது அப்படின்னு. இன்ஃபேக்ட் இது என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த ஜெயில் வார்டன் கொடுத்த ஐடியால தான் இவங்க வந்து இந்த விஷயமே செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவங்க அவங்க பாஸ்போர்ட்டை ரெட்ரைவ் பண்றதுக்காண்டி என்ன பண்றாங்கன்னா, மெக்தியை வந்து செடேட் பண்றாங்க. இவங்க ஒரு நர்ஸ் இல்லையா, ஸோ இவங்களுக்கு வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் எப்படி வந்துட்டு பேஷண்ட்டை வந்து செடேட் பண்ணணும் என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அதனால இவங்க வந்துட்டு மெக்தியை வந்து செடேட் பண்ணி அவங்க பாஸ்போர்ட்டை எடுத்துட்டு எடுத்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. பட் இவங்க கொடுத்த செடேஷன் ஓவர் டோஸ் ஆகி மெக்தி இறந்துடுறாரு. மெக்தி இறந்த இதுல நிமிஷா அங்கிருந்து தப்பிக்க பாக்குறாங்க. தப்பிக்க நினைச்ச அவங்கள எமினி அத்தாரிட்டிஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ எவ்வளவோ கனவோட ஃபாரின் கிளம்பி போய் அங்கே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அங்கே ஒரு கிளினிக் ஆரம்பிச்சு இவ்வளோ தூரம் முன்னேறின நிமிஷா அவங்க வாழ்க்கை எப்படி மாறும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கவே மாட்டாங்க. இன்ஃபேக்ட் இது யாருமே எதிர்பார்த்திருக்கவே முடியாத ஒரு விஷயம் தான். ஸோ மெக்தி வந்து ஓவர் டோஸ்ல இறந்துடுறாரு. அதுக்கடுத்து நிமிஷா அங்கிருந்து தப்பிக்கும் போது வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இந் இவங்களை அரெஸ்ட் பண்ணி இவங்க மேலே வந்துட்டு அங்கே கேஸ் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபதுல அங்கிருந்து லோயர் கோர்ட் வந்துட்டு நிமிஷா மேலே வந்துட்டு பண்ணது தப்பு தான், இவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்திடுறாங்க. ஸோ அதுக்கு மேலே இவங்க அப்பீல் போறாங்க அங்க இருக்கிற சுப்ரீம் ஜுடிஷியல் பாடி கிட்ட. ஸோ அந்த ஜுடிஷியல் பாடியும், அதாவது அங்க இருக்க நம்ம ஊர்ல இருக்க சுப்ரீம் கோர்ட் மாதிரி அங்க எமன்ல இருக்க அந்த ஹையஸ்ட் கோர்ட்டுமே வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, இன் கீழே கொடுத்த அந்த தண்டனையை கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த நிலைமையில தான் நிமிஷாக்கு வந்து தூக்கு அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனது. பட் நிம் நம்ம எல்லாருமே இப்பதான் வந்து Nimisha Priya இவங்களுக்கு வந்து இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். பட் ஆனா கிடையாது. இன்ஃபேக்ட் நிமிஷாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இதை பல நாளா பல வருஷமாவே இவங்க குடும்பம் வந்து இந்த ஒரு எட்டு வருஷ காலமாவே இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்போ வரைக்குமே வந்துட்டு ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க.
இதுக்காண்டி வந்து அவங்க நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. In fact save Nimisha Priya action council அப்படின்னு ஒரு அமைப்பே கூட உருவாக்கி அவங்கள வந்து காப்பாற்ற ரொம்ப ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா வந்துட்டு ஒன்ஸ் ஜட்ஜ்மெண்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ இவங்களுக்கு தூக்குன்னு இருந்த நேரத்துல இப்போ தூக்கு தள்ளி போயிருக்கு. ஏன்னா இப்போ கவர்மெண்ட், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண கான்சென்ட்ரேட்டட் எஃபர்ட்ஸ்னாலையும் இந்த நிமிஷ பிரியாவை காப்பாற்றணுன்ற இந்த என்ஜிஓ, இந்த பாடி இருக்குல்ல, இவங்க பண்ண ஆக்ஷன்னாலையும் வந்துட்டு அந்த இறந்த ஒரு ஃபேமிலி கிட்ட வந்து நிறைய பேச்சுவார்த்தை நடத்த ட்ரை பண்ணி இப்போ இந்த பதினாறாம் தேதி அப்படின்னு இருந்த தூக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ இங்கே தான் நம்ம ஒரு முக்கியமான கான்செப்ட் பார்க்க போறோம். நிமிஷ பிரியா இப்போ இருந்து இதுல வெளியில வர்றதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னா வழி இருக்கு. அதுதான் பிளட் மணி. ஸோ பிளட் மணினா என்னன்னு பார்க்கலாம். இப்போ நிமிஷா இந்த விஷயத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கிறது அப்படின்றது வந்துட்டு பிளட் மணி அப்படின்ற கான்செப்ட். ஸோ இந்த பிளட் மணி அப்படின்றது வந்து சிம்பிளா சொல்லணும் நம்ம தமிழ்ல ரத்த பணம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிளட் மணின்ற கான்செப்ட் இஸ்லாமிக் ரிலீஜன் கீழே வர்றது, அதாவது இஸ்லாம கவர்ன் பண்ற ஷரியா லா கீழே வர்ற விஷயம். இது இன்ஃபேக்ட் குரான்லயுமே சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிளட் மணி கான்செப்ட் கீழே என்ன அப்படின்னா, அதாவது பாதிக்கப்பட்ட குடும்பத்தார் வந்து தப்பு செஞ்சவங்களை வந்து மன்னிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்துட்டு பவர்ஸ் உண்டு. அப்படி அவங்க மன்னிச்சாங்க அப்படின்னா மன்னிக்கப்பட்டவர்கள் அதுக்கு ஏத்ததுக்காக ஒரு காம்பன்சேஷன் தரணும். அந்த காம்பன்சேஷன் பேர் தான் வந்து தியா, அதுதான் பிளட் மணி அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ மெக்தியோட குடும்பத்துக்கிட்ட நம்ம கவர்மெண்ட்டும் சரி, இல்ல வந்துட்டு அந்த நிமிஷாவை காப்பாற்றணும் அப்படின்னு ஆக்ஷன் செய்யற அந்த என்ஜிஓஸும் சரி, அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்ஃபேக்ட் மெக்தியோட ஃபேமிலி இந்த பிளட் மணிக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா நிமிஷா இந்த விஷயத்துல இருந்து காப்பாற்றப்படலாம். பட் ஆனா அது அவ்வளோ ஈஸி கிடையாது. Because ஏன்னா ஒருத்தவங்க உயிரை எடுத்துட்டு டக்குன்னு நம்ம போய் காசு தரோம், என்னை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா இருக்கும் அப்படின்றத விட அவங்க எந்த அளவுக்கு அதை ஏத்துப்பாங்க அப்படின்றது வந்துட்டு ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. பட் இப்போதைக்கு இந்த பிளட் மணி கான்செப்டை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபேமிலி கிட்ட பேசினதுல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இந்த நிமிஷாவை காப்பாற்ற போராடுற அந்த கவுன்சிலை சேர்ந்த ஒருத்தர் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பட் எது எப்படியோ இந்த விஷயத்துல வந்து நம்ம நிமிஷா மேல தப்பு இல்லைன்னு சொல்லிடவே முடியாது. பட் அதே சமயம் மெக்தி ஒரு நல்லவரா இல்ல அவர் பண்ணதும் கரெக்டா அப்படின்ற ஒரு விஷயத்திலையும் பார்க்கணும். எது எப்படியோ ஜஸ்டிஸ் வந்து நேர்மையா இருக்கணும், அதாவது நீதி வந்து என்னைக்குமே வந்து நேர்மையான முறையில வழங்கப்படணும் அப்படின்றது மட்டும்தான் நம்மளோட கருத்து. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Let's hope Nimisha will be saved. Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கிட்ட சொல்லுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதா நீங்க எங்களுக்கு தர பெரிய encouragement. See you, take care.